கேட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
டேய் மச்சான், என்னடா மூச்சு வச்ச சரக்கு அப்படியே இருக்கு, என்ன எங்கடா இருக்க?
அஜய், டேய் அஜய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கான், என்னாச்சு? ஒன்றும் இல்லை மச்சி, ஒரு சின்ன அப்செட், வேற ஒன்றும் இல்லை. சரி நீங்க சாப்பிடுங்க. டேய் அஜய், நீ எப்போ இப்படி இருக்க மாட்டேன், இன்னைக்கு என்ன இவ்வளோ அப்செட்டா இருக்கா? அதுவும் கோயம்புத்தூருக்கு வந்தா நீ எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா நீ என்னடா இப்போ ரொம்ப அப்செட்ல இருக்க, என்னாச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமாடா? ம் ஆமாம் மச்சி, ஒரு ப்ராப்ளம் தான். நான் தெரிஞ்ச ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. டேய் என்னடா எப்போ நீ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணவே மாட்டேன், இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு?
மச்சான் நானும் அதான் கேட்கறேன், எதுக்குமே நம்மளால வருத்தப்பட மாட்டோமே. இப்ப நீ என்னடா இவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்க? டேய் இங்க தானே உங்க அப்பா இல்ல, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணணும், அதை விட்டுட்டு நீ என்னடானா தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் அப்செட்னு இப்படி மூட் அவுட்ல இருக்கேன். மச்சி நம்ம என்ஜாய் பண்ண வர்றதே நம்ம நம்ம என்ஜாய் பண்ணணும் தான் இங்க வந்திருக்கதே.
டேய் நானும் அப்படிதான்டா யோசிச்சேன், என்ஜாய் பண்ணதான் இங்க வரும்னுட்டு. ஆனா இப்பதான் நம்ம அப்படி யோசிச்சது தப்புன்னு தோணுது.
ஐயோ மச்சி, நீ இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் செட் ஆகாது போல இருக்கு. சரி மச்சான் அதை விடு, நான் இப்போ ஒரு பிசினஸ் டீலிங் பேச வந்திருக்கேன், அதை பத்தி பேசணும், அதுக்காக தான் இன்னைக்கு நான் இங்க வந்ததே.
மச்சான், அதான் அவன் ஏதோ பேசுறான்ல, அதையாச்சும் கேளு, மைண்ட் டைவர்ட் ஆகும். இங்க பாரு, நீ எதனால இப்படி ஃபீலிங்ஸ்ல இருக்கேன்னு தெரியல, ஆனா நீ ஒரு நாள் இப்படிலாம் ஃபீல் பண்ணது கிடையாது, இன்னைக்கு இவ்வளோ ஃபீலிங்கா இருக்கே. சரி விடு மச்சி, அதான் அவன் ஏதோ சொல்றான்ல. டேய் அசோக், என்னடா என்ன விஷயம்டா, என்ன பிசினஸ் டீலிங்க?
டேய் ராம், வருஷம் வருஷம் ஒரு பிசினஸ் டீலிங் எடுத்துட்டு வருவேல, அதே தான் இந்த வருஷம் எடுத்துட்டு வந்திருக்கேன். டேய் ராம், இதை மட்டும் அஜய்க்கு ஒத்துக்கிட்டான்னு வச்சுக்கேன், செம்ம ப்ராஃபிட் கிடைக்கும். எனக்கும் அஜய்க்கும் கொல்ல ப்ராஃபிட் தான், அதனால தான் இதை நான் அஜய் கிட்ட எடுத்துட்டு வந்திருக்கேன்.
டேய் அசோக், என்ன சொல்றான்?
மச்சான் லாஸ்ட் இயர் ஒன்று பண்ணுமேடா, அதான்டா குவாலிட்டி லோவான த்ரெட்ஸ் எல்லாம் நான் கூட கம்மி ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு வந்து உன் ஃபேக்ட்ரியில் கிளைண்ட்ஸுக்கு கொடுத்து செம்ம ப்ராஃபிட் பார்த்தோமே, அதே சேம் பிசினஸ் தான் மச்சி. இப்போவும் நம்ம அதே பண்ணலாம். இப்போ மறுபடியும் அந்த ஒரு வாய்ப்பு வந்திருக்கு மச்சான். ஒரே ஒரு கோடி ரூபாய் தான், அதை ஸ்பெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கேன், அஞ்சாறு கோடி ரூபாய் நம்ம லாபம் பார்க்கலாம் மச்சி.
இல்ல மச்சான் வேண்டாம், இந்த இயர் நம்ம இதை பண்ண வேண்டாம்.
டேய் மச்சி, என்ன இன்னும் நீங்க சரக்கே அடிக்கல, போதையில பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க. மச்சான் ஒரு கோடி தான் மச்சான். இங்க பாரு, நீ ஃபிஃப்டி நான் ஃபிஃப்டி போடுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பர்ச்சேஸ் பண்றோம். பர்ச்சேஸ் பண்ணதை உன் கிளைண்ட்ஸ் கிட்ட தள்ளி அஞ்சாறு கோடி ரூபாய் லாபம் பார்க்குறோம். வேணும்னா ஒன்று பண்ணலாம். இங்க பாரு, நீ வந்து சிக்ஸ்டி எடுத்துக்க, எனக்கு ஃபார்ட்டி மட்டும் கொடுத்தா போதும் வந்து ப்ராஃபிட்ல.
டேய் அசோக் வேண்டாம், இதெல்லாம் சரியா வராது, வேண்டாம்.
ஏய் மச்சான், உன்னை சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துக்க சொல்லிக்கிறேன், எனக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கொடுத்தா போதும்டா. இங்க பாரு மச்சி, இன்னும் நான் லோவா கூட இறங்கிக்கிறேன், எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்தா கூட போதும். நீ சிக்ஸ்டி ஃபைவ் கூட எடுத்துக்கங்க, ஏன்னா ஃபேக்ட்ரி உண்டு கிளைண்ட் உண்டு அப்படின்னும் போது நீ சிக்ஸ்டி ஃபைவ் கூட எடுத்துக்க, எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தா கூட போதும் மச்சி.
அசோக் எனக்கு இந்த டீலிங்க வேண்டான்னு சொல்றேன். இங்க பாரு, வேண்டாம், இதோட இதை ஸ்டாப் பண்ணு.
மச்சான் லாஸ்ட் இயர் பண்ணலடா, அப்ப நல்லா தானடா இருந்தேன். அதுக்குள்ள இப்போ உனக்கு என்னாச்சு?
டேய் அசோக், அவன் தான் வேணான்னு சொல்றானா, விடண்டா.
டேய் லூஸ் மாதிரி பேசாதடா. எவ்வளவு ப்ராஃபிட் வரக்கூடிய பிசினஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், அவன் தான் வேணாம்னு சொல்றானா, நீ ஏன் வேணான்னு விட்டுட்டு போன்ற? நீ அமைதியா இருடா, அவனை எப்படி சரி கட்டணும்னு எனக்கு தெரியும். மச்சான் இப்போ நீ ஏதோ மூட் அவுட்ல இருக்கான். இங்க பாரு, நாளைக்கு டைம் எடுத்துக்கான். நம்ம இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ளார இந்த டீலை முடிச்சுட்டு தான் போறோம்.
அசோக், இது சரியா வராது. லாஸ்ட் இயர் நம்ம பண்ணோம்னா அப்ப நான் வேற மாதிரி இருந்தேன், அதனால அதுக்கு ஓகேன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வேண்டாம், எனக்கு இது சரியா வரும்னு தோணல. அது மட்டும் இல்லை, எனக்கு இனிமே இந்த மாதிரி டீலிங்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இனிமே இது மாதிரி பிசினஸ் டீலிங்ஸை என்கிட்ட எடுத்துட்டு வராத.
மச்சி என்னடா ஏதோ நல்லவன் மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
நல்லவனா ஆகலாம் தான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, இனிமே இந்த மாதிரி பிசினஸ் டீலிங்ஸ் எடுத்துட்டு இங்க வராத. எனக்கு இதெல்லாம் சரியா வராது. இனிமே என் ஃபேக்டரியை நான் வேற மாதிரி கொண்டு போக போறேன். எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய் என் ஃபேக்டரியை நல்ல ப்ராஃபிட் கொண்டு வருவேன். ஆனா குறுக்கு வழியில கொண்டு போக மாட்டேன்.
மச்சான் என்ன ஏதாவது பிராங்க் பண்றியா என்ன?
டேய் அசோக், அஜய் சாஃப்டா சொல்லும் போதே கேட்டுக்கான், அவனை கோவப்படுத்தாத. சரி நம்ம கிளம்பலாம்டா.
ஏய் அமைதியா இருடா. ஒரு பிசினஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை எடுத்து என்ன பண்ணணும்னு பண்றதுக்கு அவனுக்கு தெரியல. அவன் என்னமோ ஓடி ஒளியிறான், நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்.
அசோக் இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்கான். டேய் ராம், இவனை கூட்டிட்டு கிளம்பு. அவனுக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அவனை கூட்டிட்டு கிளம்பு.
மச்சி எனக்கு ஒன்றும் ஓவர் ஆகல, உனக்கு தான் ஓவர் ஆயிருக்கு. இங்க பாரு, நம்ம இந்த பிசினஸை பண்றோம். சும்மா நீ இல்ல அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. நல்லவனா அப்புறமா ஆயிக்கா. நீ இப்போ இந்த பிசினஸ் டீலிங்க முடிக்கிறோம். போன வருஷம் பண்ணோம்ல, இந்த வருஷமும் பண்றோம். இங்க பாரு, நான் சொல்லிட்டேன், இது நடக்கணும், நடந்தே ஆகணும்.
டேய் அமைதியா இந்த இடத்த விட்டு கிளம்பிடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அஜய் நீ வேற மாதிரி பார்க்க வேண்டியது வரும், சொல்லிட்டேன்.
என்னடா மச்சான் மிரட்டுறியா? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணாலும் சரி, என்ன திடீர்னு நல்லவன் ஆவணுவ, நான் அமைதியா போகணுமா? ஏய் மூணு வருஷம் இந்த டீலிங்கை நம்ம பண்ணியிருக்கோம் தெரியும்ல. நீ நினைச்சா வரதுக்கும் நினைச்சா வேணான்றதுக்கும் இது என்ன உங்க அப்பா வீட்டு டீலிங்கா?
டேய் அசோக், நீ ஓவரா பேசிட்டு இருக்கான். இங்க பாரு, அஜய் பொறுமையா இருக்கும் போதே நம்ம கிளம்பலாம். அஜய் அவன் அப்படிதான் விடு. டேய் அசோக் கிளம்பலாம் வா.
டேய் இருடா, இப்போ இதுக்கு ஒரு முடிவு தெரியாம வர முடியாது. டேய் என்ன சொல்ற? நாளைக்கே இந்த பிசினஸ் டீலிங்ஸ்க்கு நீ சைன் பண்ற. அப்படி மட்டும் நீ பண்ணல நான் வேற மாதிரி இறங்க வேண்டியது வரும், பாத்துக்க.
இந்த பிசினஸ் டீலிங்க நான் எடுத்துக்க முடியாது. என்ன பண்ணுவேன்?
மச்சி வேண்டாம் மச்சி, என்ன ஃப்ரெண்டா மட்டும் தானே பார்த்துருக்கேன், பில்லை நான் பார்க்காத. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு வந்து சைன் போடு.
டேய் எழுந்திரி, எழுந்து முதல்ல இங்கிருந்து கிளம்பு. இதோட இந்த பக்கமே வரக்கூடாது. எழுந்திரிடா.
மச்சான் ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கான். இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தோம் நான் வேற மாதிரி இறங்க வேண்டியது வரும், பாத்துக்க.
நீ எந்த மாதிரி இறங்கினாலும் பரவாயில்ல, அதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். எழுந்திரிடா.
டேய் என்னடா ரொம்ப நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கேன். நீ உங்க அப்பா ஊரை ஏமாத்தி சாப்பிட்றவனுக்கு தானடா என்ன நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கேன். டேய்
ஏய் என்ன, எங்க அப்பாவை பத்தி என்ன பத்தி பேசலாம் உனக்கு தகுதியே கிடையாது. கூட வச்சு குடிச்சிட்டா நீ என்ன வேணாலும் பேசுவியா?
ஹம், குறுக்கு வழியில போனா நாய் கூட வாலாட்டங்கிறது சரியா தான் இருக்கு. இங்க பார், இதோட இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வரக்கூடாது சொல்லிட்டேன். டேய் அசோக், இது உனக்கு தேவையாடா? நான் அப்பல இருந்து உன்னை அலர்ட் பண்ணிட்டே இருந்தேன். அஜய் பொறுமையா இருக்கான், பொறுமையா இருக்கும்போது கிளம்பிடலான்னு. கேட்டியா? ம், செருப்படி பட்டாதான் திருந்து வேணாம். இப்ப பட்டுட்ட பாரு, இனியாவது திருந்துடான்.
அவன் முன்னாடி என்னை அடிச்சு அவமானப்படுத்திட்டானா, என்னை பார்த்து அவன் சிரிக்கிற அளவுக்கு வச்சுட்டானடா. உன்னை நான் விட மாட்டேன்டா. என்னை பார்த்து ஒருத்தன் தானே சிரிச்சான். இந்த ஊர்ல இருந்து போறதுக்குள்ளார உன்னை பார்த்து ஊரே சிரிக்கிற மாதிரி பண்றேன் பாருடா.
என்ன ஒரு அடி போதுமா, இல்ல இன்னும் வேணுமா?
அடியோட கொடுக்குறேன், நானும் உனக்கு திருப்பி கொடுக்குறேன்டா. எப்படி கொடுக்குறேன்னு பாரு. மச்சி என்னடா திடீர்னு கை நீட்டிட்டேன்? டேய் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு இப்படி சீரியஸ் ஆயிட்டேன். சரி மச்சான், நான் சொன்ன தப்பு தான், சாரி மச்சான்.
டேய், இந்த சாரி அப்பவே சொல்லிட்டு கிளம்பிருக்கலாமா? இந்த அடியாவது மிச்சமா இருக்குமா? சாரி வேணாம், ஒண்ணும் வேண்டாம், கிளம்பு. டேய் ராம், இவனை கூட்டிட்டு கிளம்புடா.
டேய் என்னையா போன்னு சொல்றேன், இந்த ஊரே உன்னை விரட்டும் பாருடா. என்ன பண்றேன்னு பாரு, வீடியட்டும். நீ இந்த ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கலாம். என்னை பார்த்து ஒருத்தன் தான்டா சிரிச்சான், உன்னை பார்த்து இந்த ஊரே சிரிக்கிற அளவுக்கு வைக்கிறேன்டா.
இன்னும் என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க. டேய் ராம், இவனை கூட்டிட்டு கிளம்பு. இங்க பாரு அசோக், இனி இந்த பக்கம் வராத. எதுவா இருந்தாலும் ஃபேக்டரியோட பேசி ஃபேக்டரியோட கிளம்பு, சரியா? கிளம்பு.
மச்சான் என்னடா ஏதோ ஒன்று கேட்டுட்டேங்கிறதுக்காக இவ்வளோ இந்த அளவுக்கு பேசுறேன். மச்சி காலையில வரேன் மச்சி, உன்கிட்ட சாரியும் கேட்டுட்டேன். சரி இப்போ நீ ரொம்ப அப்செட்டா இருக்க, காலையில வந்து பேசுறேன். நான் இப்போ கிளம்புறேன்.
ஏண்டா இப்ப இப்படி பம்புறதுக்கு முன்னாடியே டீசெண்டா கிளம்பி இருக்கலாம். இது தேவையா உனக்கு? சரி வா கிளம்புவோம். அஜய், நீ எதுவும் நினைச்சிட்டு இருக்காத. அவன் இப்படி தானே பேசிட்டு இருப்பான். அவன் கிடக்கிறான், அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீ டென்ஷன் ஆயிட்டு தூக்கி போடுறான் அவனை, பாத்துக்கலாம். டேய் வாடா கிளம்புவோம். அஜய், நீ இன்னும் டென்ஷனாவே இருக்காத, ரிலாக்ஸா இரு. உனக்கு குடிக்க பிடிக்கலனா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போய் நிம்மதியா படுத்து ரெஸ்ட் எடு. சரிடா கிளம்புங்க. சரி, நானே தப்பு பண்ணிட்டேன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். மேற்கொண்டு மேற்கொண்டு தப்பு பண்ணணுன்றதுக்காகவே தூண்டி விடுறான் இவனை. இப்ப சும்மா அனுப்பியிருக்கேன் மொபனை. இதே மாதிரி இன்னொரு தடவை பேசிட்டு இருக்கிறோம், அப்புறம் தான் இருக்கு இவனுக்கு. அது சரி, இப்படிதானே நானும் இருந்தேன். என்ன பார்க்குறவங்களுக்கும் இப்படி தானே எரிச்சலா இருந்திருக்கும். சாரி, அந்த பொண்ணுக்கிட்ட கண்டிப்பா நான் சாரி கேட்டே ஆகணும். நான் அந்த பொண்ணை எந்த அளவுக்கு டீஸ் பண்ணியிருக்கேன். பூந்தா குறைக்கு காரை விட்டு ஏற்றி ஆக்சிடென்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கு எவ்வளோ அடி. அவன் நினச்சிருந்தா என் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் அவள் எதுவும் பண்ணலை. இப்போ கூட எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் சொல்லிட்டு போனோம். இப்படிப்பட்டவங்க கிட்ட நான் ஏன் இப்படி மோசமாக நடந்துக்கிட்டேன்? இதை நினச்சி நானே கவலையில் இருக்கேன். இவன் அது புரியாம மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணு தப்பு பண்ணுன்னு. இல்லை, இனிமேல் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். சாரிம்மா, I'm really sorry.
தொல்லை தந்தானே துணையை கேட்கின்றோம், துணை வரும் நெஞ்சை கொள்ளாமல் தனியே தேகின்றோம். குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே.
குளிருக்கும் நெருப்புக்கும் நடுவில நிறுத்துறியே.
முதல்ல அந்த பொண்ணுக்கிட்ட சாரி கேட்கணும். சாரிம்மா, நான் பண்ணது பெரிய தப்பு தான். இனி இந்த தப்பை எக்காரணத்து கூட பண்ண மாட்டேன். நாங்கள் பண்ண தப்பால எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்கன்னு நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது. சாரிம்மா. தங்கப்புல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அப்பா ஏதோ சந்தோஷமா இருக்கீங்க. அப்ப ஏதோ சந்தோஷமான விஷயம் தான். என்னப்பா விஷயம்?
ஆமா தங்கப்புல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அது வேற ஒன்றும் இல்லை தங்கப்புல, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டு புது ஆளுங்க வர போறாங்க.
ரெண்டு புது ஆளுங்களா? அப்பா என்னப்பா சொல்றீங்க, எனக்கு புரியலையே. ஏங்க அவளுக்கு புரியலங்க, குழந்தைக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. இப்படி மொட்டையா சொன்னா குழந்தைக்கு எப்படி புரியும்? கரெக்டா சொல்லுங்க.
சொல்றேன் தங்கமே, அது ஒன்றும் இல்லம்மா. இன்னைக்கு அப்பா புதுசா நம்ம பண்ணைக்கு ஒரு ஆளு, ஒரு ஆளு இல்ல ரெண்டு ஆளு, புரியல? புதுசா மாடு வாங்க போறோமா?
ஹாய் அப்பா, அப்ப நம்ம பண்ணையில நியூ மெம்பர் ஆட் ஆக போறாங்க அப்படிதானே? அது சரிப்பா, ஒரு ஆள் தானே, ரெண்டு மாடு வாங்க போறீங்க? பூஜாமா, உங்க அப்பா உனக்கு புரியுற மாதிரி சொல்ல மாட்டாரு, சுத்தி வளைச்சு தான் பேசிட்டு இருப்பாரு. நான் சொல்றேன், அது ஒண்ணும் இல்லம்மா, அப்பா மாடு வாங்க போறாங்க. ஆனா மாடு மட்டும் இல்ல, மாட்டோட சேர்த்து கண்ணுக்குட்டியே வர போறாங்க. தாயும் பிள்ளையுமா சேர்ந்து நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வர போறாங்க. ஐ, அப்பா அப்படியா? அப்பா குட்டி மெம்பர் சேர்ந்து வராங்க அப்படிதானே? அப்ப ஜாலி தான்ப்பா.
ஆமாண்டா தங்கம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மாட்டோட சேர்த்து கண்ணுக்குட்டியும் சேர்த்து விற்கிறேன்னு சொன்னாங்க. அதான் நல்ல ரேட்டுக்கு வந்துதான் விலை பேசிட்டேம்மா. இன்னைக்குதான் அப்பா போய் வாங்க போறேன்.
சூப்பர்ப்பா, நல்ல விஷயம் தான்ப்பா. உண்மையாவே ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம்ப்பா. ஆமாப்பா, எப்ப போப் போறீங்க? சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கப்பா. நீங்க சொன்னதுமே எனக்கு இப்பவே பார்க்கணும் போல இருக்கு. அப்பா எப்ப வாங்கிட்டு வர போறீங்க? மாமா அவசரத்தை பாரு. ஏண்டி நல்ல நேரம்லாம் பார்த்து தான் போகணும். இப்ப அப்பாக்கு வெளியில ஒரு வேலை இருக்கு, அவர் வேலைக்கு போயிட்டு வரட்டும். நீயும் அதுக்குள்ள போய் பாலை கொடுத்துட்டு வந்துரு. நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா அப்பா போய் வாங்கிட்டு வருவாரு, சரியா? அப்பா அப்பா சீக்கிரம் வாங்கிட்டு வந்துருங்க, நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன், சரிங்களா?
அட என் தங்கமே, நான் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. ஆனா அதுக்கு முன்னாடி என் தங்க பிள்ளை ஒண்ணு பண்ணணும். அது என்னன்னு தெரியும்ல?
அப்பா இது நீங்க சொல்லணுமா? எனக்கு நல்லாவே தெரியுமே. சாமி முன்னாடி போய் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு சாமி படத்துக்கு முன்னாடி இருக்க பணத்தை எடுத்து உங்க கையில கொடுக்கணும், அவ்வளவுதானப்பா?
அதே தாண்டி என் தங்கமே, என் தங்க பிள்ளை கரெக்டா சொல்லிட்டியே.
அப்பா ஒரு ஒரு வாட்டி இதானப்பா பண்றீங்க, இதை நான் கரெக்டா சொல்லாம இருப்பேனா? ஒரு ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு புது மெம்பர் வரும்போதெல்லாம் நான் இதானப்பா பண்ணணும்னு நீங்க இந்த வாட்டி பண்ணிடுறேன், சரிங்களாப்பா?
ஆமாண்ட தங்கம், இந்த அப்பனுக்கு என் செல்ல பிள்ளை தானே ராசி. என் புள்ள வரத்துக்கு முன்னாடி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். என் புள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அப்ப நான் இப்படி இருக்கேன். இது பெரிய சொத்து சுகம் இல்லைனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் எனக்கு பெரிய சொத்து சுகம். இந்த சொத்து சுகமும் என் பொண்ணால தானே வந்தது. அப்ப என் பொண்ணு தானே எனக்கு ராசி.
அப்பா முடியல, காலையிலே அப்பா பொண்ணும் ரொம்ப பண்ணிக்கிறீங்க. அப்பா அம்மா கோவப்படுறாங்கப்பா.
இது வேற ஒண்ணும் இல்லை தங்க பிள்ளை, உங்க அம்மாக்கு பொறாம, அவளை வச்சு எதுவும் செய்யலல்ல, அதான் ரொம்ப பொறாமப்படுறா.
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க, அம்மா அப்படிலாம் கிடையாது. ஏப்பா ஒரு வாட்டி அம்மா கிட்ட கொடுத்து வாங்கிட்டு போங்கப்பா. பூஜாமா, உங்க அப்பாக்கு மட்டும் இல்ல, எனக்கும் என் பொண்ணுதான் ராசி. உங்க அப்பா இப்படி நினைக்கிறாருன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்ல. நானும் கண் கூட நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கேன்ல.
இந்த அம்மாக்கு இன்னைக்கு இல்லம்மா, என்னைக்கும் பழம் வராது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பம் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷத்தோட இருக்கணும். நீ உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஆசைப்பட்ட பிள்ளையா வளரணும். அவர் எப்படி எல்லாம் நினைக்கிறாரோ அப்படியெல்லாம் நீ இருக்கணும்னு எனக்கும் ஆசை. நீ அப்படிதான் இருக்க, இனியும் அப்படிதான் இருக்கணும், சரியா? கவலையே படாதம்மா. இப்ப இல்ல, எப்பவுமே இந்த பூஜா அப்பா பிள்ளைதான். என்னப்பா அப்படிதானே?
இது எனக்கு நல்லாவே தெரியும் தங்கம். சரிம்மா, நேரம் ஆகுது, அப்பாவுக்கு வெளியில ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். உங்க அம்மா ஏதோ நல்ல நேரம் பார்த்து வச்சிருக்காளாமா, அந்த நேரத்துக்குள்ளார வந்துடுறேன். நீ அதுக்குள்ளார பாலை கொடுத்துட்டு வந்துரு. கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா விளக்கேத்தி சாமி கும்பிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி இருக்க பணத்தை எடுத்து என்கிட்ட கொடு, சரியா? அப்ப போய் நம்ம வீட்டுக்கு புது ஆளை கூட்டிட்டு வந்துடுறேன். சரி அடி தங்கம்.
அதுக்கு என்னப்பா, செஞ்சுட்டா போகுது. இதோ இப்பவே நான் பால் கொடுக்க கிளம்புறேன். சீக்கிரமா எல்லாத்துக்கும் பாலை கொடுத்துட்டு சீக்கிரம் ஓடி வந்துடுறேன்ப்பா. நீங்களும் வாங்க, ஓகேங்களா?
ஐயோ தங்கப்புல, அதுக்காக ஃபாஸ்டெல்லாம் வண்டி ஓட்டக்கூடாது. இப்பதான் அடிபட்டு எல்லாம் சரியா இருக்கு, சரியா? அதுக்குள்ள ஃபாஸ்டா ஓட்டுறேன்னு அப்படிலாம் எதுவும் ஃபாஸ்டா போகக்கூடாது. நிதானமா போய் கொடுத்துட்டு நிதானமா வா. அது வரைக்கும் அப்பா காத்துட்டு இருக்கேன். நல்ல நேரம் போனா என்ன, என் பொண்ணு வந்து என் கையில பணத்தை எடுத்து கொடுக்குற எல்லா நேரமும் எனக்கு நல்ல நேரம் தான், சரியா?
சரிங்கப்பா, நான் பொறுமையாவே போய் கொடுத்துட்டு பொறுமையாவே வரேன், சரிங்களா? நீங்களும் உங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க. அம்மா, நான் பால் எடுத்துட்டு கிளம்புறேன், நான் கொடுத்துட்டு வந்துடுறேம்மா, சரியா? சரிம்மா, நீ கொடுத்துட்டு வா. நீ கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் அப்பாவும் போயிட்டு வரணும், சரியா? ம், சரிம்மா, நான் கிளம்புறேன். அப்பா கிளம்புறேன்ப்பா.
சரி தங்கம், பார்த்து பொறுமையா போயிட்டு வரணும்.
அப்பா பொறுமையா தான் போவேன், போதுமா?
சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
என்ன ஆச்சு வண்டிக்கு? ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? அங்கிருந்து நல்லா தானே வந்தது, அதுக்குள்ள என்னாச்சு? பெட்ரோல் கூட நேத்து தானே போட்டேன், அதுக்குள்ள போக மாட்டேங்குது. ஐயோ கடவுளே. ஏ வண்டி கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு மட்டும் தான் பால் கொடுக்கணும், அதையும் கொடுத்துட்டு என் வேலை முடிஞ்சது. அப்பா வேற சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. செல்லால பட்டுக்குட்டியில வண்டி ஸ்டார்ட் ஆயிடுவீங்க. எங்க ஸ்டார்ட் ஆகுங்க பார்க்கலாம். அடாடாடி. ஓஹோ, நீ இதுக்கு மேல ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னு தெரிஞ்சிருச்சு. உன்னை நம்புறது வேஸ்ட். சரி, அதோ அந்த மரத்துக்கிட்ட எடுத்து போயிட்டு வண்டியை விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு பாலை கொடுத்துட்டு வரும். பக்கத்துல தானே, நல்ல வேலை பக்கத்துல வந்து நின்னு போனீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஐயோ கடவுளே. சரி வா, உன்னை தள்ளிட்டு போயிட்டு அந்த மரத்துக்கிட்ட விட்டுட்டு நான் போய் பாலை கொடுத்துட்டு வந்து அப்புறமா சரி பண்றேன். போயிட்டு வரலாம். அக்கா, அக்கா, லட்சுமி அக்கா, அக்கா பால். அக்கா, என்னாச்சு? இந்த அக்கா என்ன பண்றாங்க? அக்கா, லட்சுமி அக்கா, பூஜா வந்திருக்கேன்க்கா. அக்கா பால் கொண்டு வந்திருக்கேன். ம், அக்கா ஏன் கேட்கல? ஒருவேளை அக்கா கிச்சன்ல இருக்காங்களோ, அதனால கூட கேட்காம இருக்கலாம். சரி, உள்ள கொண்டு போலாமா?
உள்ள கொண்டு போலாம்னா, ஆனா இவன் இருப்பானே, இந்த திமிரு பிடிச்சவன் இருப்பானே, அதுலயும் பண திமிரு பிடிச்சவன் இவன் இருப்பானேன்னா யோசிக்க வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் பார்த்தா நம்ம பால்ல வேஸ்ட் ஆகுது. பால் கொண்டு வந்தாச்சு, கொண்டு போய் கொடுத்துதானே ஆகணும். இதுக்காக நான் என்ன திரும்பி கொண்டு போக முடியும்? இல்ல இல்ல, அக்கா கிச்சன்ல தான் இருப்பாங்க, நம்ம கேட்டுட்டே உள்ள போவோம். அக்கா அக்கா கிட்ட கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். இதுக்கு நம்ம எதுக்கு தயங்கணும், கொண்டு போவோம். அக்கா, லட்சுமி அக்கா, அக்கா, இந்த அக்கா எங்க? ஒருவேளை வீட்டுல இல்லையோ? சரி, வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. அக்காவை மட்டும் கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை, இவனையும் கூப்பிட்டு பார்ப்போம். ஆமா, அவன் பேர் என்ன? டேன்னு சொல்லி கூப்பிட்டா மரியாதையா இருக்காதே, அதுக்கு வேற சண்டை வரும். நம்ம இப்ப இருக்கிறது அவன் இடத்துல, அதனால கொஞ்சம் அடக்கியே வாசிப்போம். வேற என்ன கூப்பிடலாம்? சரி, போனா போட்டோம், சார்னே கூப்பிட்டு போவோம். சார், யாராவது இருக்கீங்களா? சார், பால் கொண்டு வந்திருக்கீங்க. இங்கேயும் யாரும் இல்லை, அங்கேயாவது யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். வீடே காலியா இருக்கு, வீட்டுல யாரும் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே. அடியே பூஜா, அவசரப்பட்டு உள்ள வந்துட்டியோ? ஏற்கனவே அவனுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு. இதுல வீட்டுல ஆள் இல்லாத வீட்டுல நான் வந்து நின்னுட்டு இருக்கேன். ஏதாவது காணோம்னா கூட இவன் நம்ம பேர்ல பழி போட்டுருவானே. காணோம்னா என்ன, காணாம போகலனாலும் காணாம போயிடுச்சுன்னு சொல்லி என் பேர்ல பழி போட்டாலும் பழி போடுவான். ஏன்னா அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மள பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். நானா வாண்டடா வந்து மாட்டிக்கிட்டேனோ? அடியே பூஜா, இதுக்கெல்லாம் அஞ்சு ஆளா நீனு? அதெல்லாம் பாத்துக்கோ. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? அக்கா, லட்சுமி அக்கா, சார், சார் யாராவது இருக்கீங்களா வீட்டுல? பால் எடுத்துட்டு வந்திருக்கேங்க.
யாரு யாருங்க?
அப்பாடா, வீட்டுல ஆள் இருக்காங்க, குரல் வந்துருச்சு. நம்ம பேர்ல எந்த பழியும் போட மாட்டோம். ஹலோ, பால் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்கேன், யாரும் வெளியில வர மாட்டேங்கிறீங்க. லட்சுமி அக்கா எங்க?
ஓ பாலா, நான் இங்க இருக்கேன், கொஞ்சம் இங்க வரியா?
எங்கன்னு சொல்லுங்க.
ஏய், ஸ்டெப்ஸ் பக்கத்துல இருக்க ரூம்ல இருக்கேன், கொஞ்சம் இங்க வா. என்னால கத்த முடியல, கொஞ்சம் வா.
என்னாச்சு, இவனோட வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு உடம்பு சரியில்லையோ? அது சரி, நீ எல்லாம் எப்படிதான் நல்லா இருப்ப? ஊர் பாவத்தை கொட்டிக்கிட்டா இப்படிதான் இருப்ப. சரி, இந்த வரேன்.
ஆ வா. ஓ தலைவலி தாங்கல அம்மா.
ராஜா பகதூர் இங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு போல இருக்கு. இவனை ரூம் எடுக்க தேடி வந்ததா கொடுக்கணும் போல. எல்லாம் என் தாரை எழுத்து. என்ன பண்ண, அப்பாக்காகவும் அம்மாக்காகவும் வேற வழி இல்லையே, கொடுத்துதானே ஆகணும். Excuse me.
ஏய் நீயா? நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட. அது
ஹலோ, என்னங்க, நான் பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், நீங்க பாட்டுல ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. அம்மா, லட்சுமி அக்கா இல்ல? பால் கொண்டு வந்துட்டு அங்க அவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன், காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், யாரும் என்ன கூட கேட்க மாட்டீங்க. நீங்க என்னடா சொகுசா பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தேடி வந்து நாங்க கொடுக்கணுமா?
ஏய் ஏய் தயவு செஞ்சு கத்தாத. லக்ஷ்மி அக்கா இன்னைக்கு வரல, அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறாங்களாம், நாளைக்கு தான் வருவாங்க வேலைக்கு. இன்னைக்கு வர மாட்டாங்கன்னு நேற்றே சொல்லிட்டாங்க. அதான் நீ வெளியிலேருந்து கத்துனது எனக்கு கேட்கல, சாரி. என்ன பால் கொண்டு வந்துட்டியா?
ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல. ஆமா, பால் கொண்டு வந்துட்டேன். என்னங்க இங்கே கொடுத்துறேன், வாங்கி வச்சுக்கிறீங்களா?
ப்ளீஸ் தப்பா நினைக்காத, அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சிடறேன். என்னால் இப்போதைக்கு இங்கேருந்து நகர முடியாது, ரொம்ப தலைவலியாக இருக்கு. நீ அதை ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுட்டு போ, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஆ, உங்களுக்கு பால் எடுத்து வந்து இவ்வளவு தூரம் கொடுக்கறது பத்தாதுன்னு நாங்க அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வேற வைக்கணுமா? அதுக்கே வேற எவ்வளவு கிடப்பா, போய் பாருங்க.
ஷப்பா, கத்தாதடி, தலை ஆல்ரெடி வலிச்சிட்டு இருக்கேன். நீ கத்தி கத்தி இன்னும் ரெண்டு வலியை ஏற்படுத்தாத. சரி, நீ எடுத்துட்டு போய் வைக்க வேணாம், பாலை இங்கே வச்சுட்டு போ, நான் வச்சுக்கிறேன்.
உண்மையாவே தலைவலி தானோ? ஆமா, இவ்வளவு அடக்கமா பேசுறானே, அப்ப கண்டிப்பா தலைவலியா தான் இருக்கும். சரி, பார்க்கவும் பாவமா இருக்கு. சரி சரி, ஃப்ரிட்ஜ்ல கொண்டு போய் தானே வைக்கணும், நான் வச்சுட்டு போறேன்.
என்ன சொன்ன? ஃப்ரிட்ஜில் வைக்கிறியா? பரவாயில்ல அஜய், உன் மேல இவ இறக்க கூட படுறாளே. ஃப்ரெண்டு ஃபேமிலியா அந்த அளவுக்கு பாத்துக்கிறாளோ, விரோதியா இருந்தாலும் கொஞ்சம் இறக்கமும் படுறா. பரவாயில்ல. அப்போ இவகிட்ட கேட்டுருவோமா? கேட்டா செருப்படி வந்துருமோ? செருப்படி வச்சாலும் பரவாயில்ல, கேட்டுருவோம். நம்மளால தலைவலி தாங்கல.
என்னங்க, ஃப்ரிட்ஜ்ல கொண்டு போய் வச்சிடலாம்ல, அதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க? நீங்க என்ன சொன்னீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்க சொல்லி? வச்சுட்டுமா?
ஏய், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஹெல்ப்பு ப்ளீஸ், கொஞ்சம் பண்ண முடியுமா?
என்னது ஹெல்ப்பா? அதெல்லாம் பண்ண முடியாது. பாலை கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வைக்க சொன்னீங்க, அவ்வளவுதானே, நான் கொண்டு போய் வைக்கிறேன்.
ஐயோ கடவுளே, சத்தியே என் தலையை துண்டா எடுத்துருவா போல இருக்கு. ஆமா தாயே, நீ ஹெல்ப்பே பண்ண வேணாம். நீ பாலை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நாடையை கட்டு, நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, பார்க்க பாவமா இருக்கு. என்னமோ ஹெல்ப் கேக்குறான். நமக்கு வேற ஹெல்ப்னு கேட்டுட்டு அது செய்யாம போனா அன்னைக்கு முழுக்க தூக்கம் வராதே. பரவாயில்ல, போனா போட்டோம். அது என்னன்னு கேட்டு பாப்போமே. சரி, ஏதோ ஹெல்ப் பண்ணீங்களே, என்ன ஹெல்ப்?
இவளுக்கா தோணுனாதான் கேட்பா போல இருக்கு. ஆ இல்ல டே அஜய் வேண்டாம், அவ இருக்கிற கடுப்புல நம்மள அடிச்சாலும் அடிச்சிருவான். ஏற்கனவே ஒரு அடி வாங்கியிருக்கோம், அப்போவே கண்ணை பழுத்துருச்சு. இப்ப தலைவலியில வேற இருக்கும். இவ அடிச்சா தலை பின்னாடி திரும்பிக்கும். வேண்டாம். இல்லம்மா, எந்த ஹெல்ப்பும் இல்லை. நீ பாலை மட்டும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீ கிளம்புமா, நானே பாத்துக்கிறேன்.
பயப்பட ரொம்ப பயப்படுறானே. பரவாயில்ல, இந்த பயம் இருக்கணும். பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ ஹெல்ப்னு சொல்லிட்டீங்களா, என்னன்னு சொல்லுங்க. முடிஞ்சா பண்றேன், இல்லைன்னா இல்ல.
நம்பி கேட்கலாமா? சரி கேட்போம். முறைச்சானா இங்கேருந்து ஓடிடுவோம்.
என்ன கேக்குறீங்களா இல்லையா?
கத்தாதம்மா, ஒன்றும் இல்லை. நீ பால் கொண்டு வந்தல, அந்த பாலில் நீ உன் கையால ஒரு காஃபி போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். தலை ரொம்ப பயங்கரமா வலிக்குது. லட்சுமி அக்காவும் வரமாட்டாங்களா? ப்ளீஸ். ஓஹோ, முறைக்கிறானோ? இல்லைம்மா, எனக்கு வேண்டாம், தலைவலி தானே, அது நானே சமாளிச்சுக்கிறேன். நீ பாலை மட்டும் எடுத்து வச்சுட்டு கிளம்புமா.
தலைவலி? ஆமா ஆமா, உங்களுக்கு இப்ப தலைவலி வந்துதானே ஆகணும். இதெல்லாம் பார்க்கவே கன்றாவியா இருக்கு. இதை குடிச்சிட்டு தலைவலியில துடிச்சுக்கிட்டு காஃபி போட்டு தரணுமா? போட்டு தருவேனே, எப்படி போட்டு தருவேன் பாரு. ஹலோ, என்னங்க என்ன பார்த்தா உங்க வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி இருக்கா? காஃபி வேணும்னு கேக்குறீங்க? அதெல்லாம் போட்டு தர முடியாது.
இங்க பாரு, நீ எதுக்கு கோவப்படுறேன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் குடிக்கலாம் இல்லை, எப்பவும் குடிப்பேன். ஆனா நேற்று குடிக்கலாம். குடிக்காதால வந்த தலைவலி தான் இது.
ஐயோ, இப்படி எல்லாம் சொன்னா நான் நம்பிடுவேனா? யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? ராத்திரி முழுக்க ஃபுல் குடி குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதனால வந்த ஹேங் ஓவர் தானே இது?
ஹேங் ஓவரா? ஏய் என்னடி ஹேங் ஓவர் அது இதுன்னு கரெக்டா சொல்றேன். இங்க பாரு, இதுக்கு முன்னாடி வந்திருந்தா அது ஹேங் ஓவர் தான். உண்மையாவே நேற்று நைட் நான் குடிக்கல. குடிக்காததுக்கு காரணமும் நீதான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணலாம்? நீ பண்ணதால வந்ததுதான். சரி, காஃபி கிடைக்குமா கிடைக்காதா? ப்ளீஸ் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். தலைவலி தாங்கல. நான் வேலைக்காரியா நினைச்செல்லாம் கேட்கல, ஒரு ஃப்ரெண்டா நினைச்சதான் கேட்குறேன். ப்ளீஸ்.
ச்சே, பூஜா பார்க்கவே பாவமா இருக்குடி. சரி, காஃபி தானே கொண்டு வரேன்.
ரொம்ப thanks.
ம். இவனுக்கு தலைவலி வந்ததுக்கு நான் காரணம் சொல்றேன். இவன் தான் இருக்கிறது பெரிய தலைவலி, இவன் என்ன தலைவலின்னு சொல்லாம சொல்றானோ? இவனுக்காக ஹெல்ப் பண்றோம்னு வந்துட்டோமே. சரி, பார்க்க பாவமா இருக்கே, அதனால ஹெல்ப் பண்ணி விடுவோம். வேற என்ன பண்ணி தொலையா? ஸ்வீட்டி கால் பண்றான். இவகிட்ட அப்புறம் பேசலாமா? இதை கொடுத்துட்டு வந்து அப்புறம் பேசுவோம். இல்ல இல்ல, எனக்கும் சேர்த்துல போட்டுருக்கேன், அது குடிக்க ரொம்ப நேரம் ஆகுமே. சரி, இவகிட்ட பேசுவோம். பால் வேற குடிச்சிட்டு இருக்கேன், அந்த பாலை இதுல மிக்ஸ் பண்ணணும்ல, அதுக்கு டைம் இருக்குல்ல. முதல்ல இவகிட்ட பேசிட்டு வந்துரும்.
ஆமா, இந்த பொண்ணு அஜய் கெஸ்ட் ஹவுஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்? இங்க அந்த லட்சுமி அக்கா தானே வேலை பார்ப்பாங்க. இந்த பொண்ணு வந்திருக்கான். என்ன நடக்குதுங்க?
ஆ சொல்லுடி ஸ்வீட்டி, என்ன பண்ற? ஏடி, நான் காலையில வீட்டுக்கு தானே வான்னு சொன்னேன், ஏன் வீட்டுக்கு வரல நீ? பூஜா, நான் வீட்டுக்கு வரலாம் தான் இருந்தேனே. நேத்து வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருந்ததுனால என்னால இன்னைக்கு காலையில சீக்கிரம் வர முடியலடி. அப்பா ஹாஸ்பிட்டல் வேற கூட்டிட்டு போக வந்ததா, அதான் என்னால வர முடியல. நானே உன்னை பார்த்து பேசணும் தான் நினைச்சேன். ஆமா, இப்ப நீ எங்க இருக்க? பால்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா? அதுலயும் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு பால் கொடுத்துட்டியா? ஏய் என்ன உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க மாதிரி பேசுற? யார் விருந்தாளி? எனக்கு தெரியாம யார் வந்தது உங்க வீட்டுக்கு? ஆமா, கெஸ்ட் ஹவுஸ்க்கு பால் தானே. ம். ஏய், விருந்தாளிலாம் யாரும் இல்லடி. ஏய் பூஜா, நான் உனக்கு ரொம்ப thanks சொல்லணும்டி. நேத்து என்ன நடந்தது தெரியுமா? எங்க வீட்டுக்கு யார் வந்தா தெரியுமா? அட அறிவு கெட்டவளே, தெரியுமா தெரியுமா எனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னாதானே தெரியும். விஷயத்தை சொல்லுடி. சரி சரிடி, கோவப்படாத. நேத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்தது யார் தெரியுமா? அஜய் சார். அதான் அப்பாவோட ஃபேக்டரியில அந்த பையன், அவர் தான் வந்தாரு. என்னது அவனா? நினைச்சேன்டி நினைச்சேன், இந்த மாதிரி ஏதாவது அவன் பண்ணுவான்னு தெரியும். ஆமா, வந்து என்ன பண்ணா? உங்களை மிரட்டினானா? அப்பா எதனா பேசுனானா? சொல்லுடி, என்ன பேசுவான்னு சொல்லு. இங்கதான் இருக்கேன், அவனை உண்டில நாக்கிறேன். சொல்லுடி. ஏய், அந்த மாதிரி எதுவும் பண்ணி வைக்காதடி. நீ வேற முழுசா விஷயத்தை கேட்காம அதுக்குள்ள கோவப்படுற. அவர் நேத்து எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே அப்பா கிட்டயும் என்கிட்டயும் மன்னிப்பு கேட்க தாண்டி வந்தாரு. மன்னிப்பா? ஏ ஸ்வீட்டி, என்ன சொல்ற? என்னால நம்பவே முடியல. ஏ பூஜா, என்னாலே நம்ப முடியலதான். ஆனா நேத்து அவர் நேரா வந்து அப்பா கிட்டயும் என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டது இல்லாம உன்னை உன்னை இடிச்சதும் அவர் தானே என்கிட்ட சொன்னாரு. உன்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நேத்து அவரு ரொம்ப ஃபீல் பண்ணார் தெரியுமா? வருத்தப்பட்டு பேசினாரு. அப்பா கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அப்பாவை திரும்பி ஃபேக்டரிக்கு வேலைக்கு வர சொல்லிட்டாரு. இந்த ஒரு மாசம் முழுக்க நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த மாசம் சம்பளமும் கொடுத்துறேன், அடுத்த மாசம் தான் நீங்க வேலைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மெடிக்கலுக்காக கொஞ்சம் கேஷும் கொடுத்துட்டு போயிருக்காருடி. உன்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாருடி.
ஓ, இதனால நான் வந்ததும் நானே உன்னை பார்க்கணும்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஏதோ நம்மளால ஒருத்தன் திருந்தனா சரிதான். ஓ, அப்ப அவன் நேற்று குடிக்கலன்னு சொன்னது கூட உண்மைதான் போல இருக்கே. அது குடிக்காததுக்கு காரணம் என்னன்னு சொன்னானே, இதுவாதான் இருக்குமோ? பரவாயில்ல, நல்ல வேளை காஃபி போட்டு கொடுக்கறேன்னு சொன்னேன். இது மட்டும் செய்யாம போயிருந்தேனா என் மனசு சத்தியமா எனக்கு கொன்னுட்டு இருக்கும். பூஜா, என்ன லைன்ல இருக்கே இல்லையா? சொன்னதெல்லாம் கேட்டுதான். இப்ப எங்கடி, அவர் வீட்டுலதான் இருக்கியா? ஆமாடி, இங்கதான் இருக்கேன். நீ சொன்னதெல்லாம் கேட்டுது, இங்கதான் இருக்கேன். அவருக்கு தான் காஃபி போட்டுட்டு இருக்கேன். என்னது காஃபியா? என்னடி சொல்ற? ஏய், ஷாக் ஆகாதே. இந்த வீட்டுல வேலை செஞ்சாங்களா லட்சுமி அக்கா, அவங்க இன்னைக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அதனால லீவாமா. அவனுக்கு தலை வலிக்குதாமா, அதான் ஒரு காஃபி போட்டு கொடுக்க முடியுமான்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டான். சரி போட்டு தரேன்னு சொன்னேன். அதான் இதோ போட்டுட்டு இருக்கேன். சரி, நான் உன்னை நேரா வீட்டுல வந்து பார்த்து பேசுறேன். இப்ப போய் காஃபி கொடுத்துட்டு வரேன். அவன் வேற தலைவலியில துடிச்சிட்டு இருந்தான். முதல்ல அவனுக்கு இதை போய் கொடுத்துட்டு வரேன். ஓ, விஷயம் அப்படி போயிடுச்சோ? ஏறுமே, எப்படியும் போகல, காஃபியை கொடுத்துட்டு வரேன், வந்து வச்சுக்கிறேன். வெயிடி, அதுக்குள்ள கண்ணு காது மூக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவா. கூட இருக்க நீயே எப்படின்னா அப்போ நம்ம ஒரு கேள்விகளை சொல்ல வேண்டியதே இல்ல. வெயிடி போன.
ஓ, இதுதான் விஷயமா? இதனால தான் இந்த பொண்ணு இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்காளோ? டேய், இதுதான்டா சரியான சந்தர்ப்பம். நம்மளை தேடி ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. அஜய், நேற்று என்னை கை நீட்டி அடிச்சிட்டேன்னா, அதுவும் என் ஃப்ரெண்டு முன்னாடி என்னை நீ கை நீட்டி அடிச்சிட்ட. அவனும் சிரிச்சிட்டான்ல. உன்னை நான் ஏதாவது பண்ணணும்ல. இப்போ எனக்கு சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாருடா. என்னை பார்த்து ஒருத்தன் தானே சிரிச்சான், இன்னைக்கு உன்னை பார்த்து ஊரே சிரிக்கிற அளவுக்கு பண்றேன். இதுதான் எனக்கு சரியான சந்தர்ப்பம். முடிக்கிறேன்டா. ஆனா என்ன பாவம் இந்த பொண்ணு, அவனுக்கு வெட்டின குழியில இவ்வளவு சேர்ந்துல விழ போறான். விழட்டும், தப்பு இல்லை. இவளால தானே நேற்று அவன் திருந்தின மாதிரி பேசினான். அப்போ அவன் நல்லவனா மாறினதுக்கு இவ தானே காரணம். அப்ப நான் உத வாங்கினதுக்கும் இவளும் ஒரு காரணம் தானே. இவளும் சேர்ந்து அசிங்கப்படட்டும், படணும். ரெண்டு பேரும் இந்த ஊர் மத்தியில அசிங்கமும் அவமானமும் பட்டே ஆகணும். டேய், இதுக்கு மேல வெயிட் பண்ணாத, என்ன பண்ணணுமோ பண்ணிடு.
என்ன சத்தம் அது? இது கீழே விழுந்து உடஞ்ச மாதிரி இருக்கு. சரி, பால் கொதிக்கட்டும், அதுக்குள்ள என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துரும்.
அவ வெளியில இருந்து வரதுக்குள்ளார நம்ம வேலையை கச்சிதமா முடிப்போம். <laughs> நம்ம நினைச்ச வேலையை கரெக்டா முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு பாருடா. டேய் அஜாய், இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் மானமே போக போகுது. உன் மானம் மட்டும் இல்ல, பாவம் உன்னை திருத்தனால அவளோட மானமும் சேர்ந்து போக போகுது. பார்த்துக்கிட்டே இருடா. சரி, முதல்ல போய் மெயின் டோரை வெளியில சாத்துவோம். இவங்க ரெண்டு பேரும் வெளியில போகக்கூடாது. முதல்ல போய் அதை பண்ணுவோம்.
ஏதோ போனை தட்டி விட்டுட்டு போயிடுச்சு போல இருக்கு. சரி, இந்த காஃபி கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சிட்டு கிளம்புவோம். நல்லவனா திருந்தனா சரிதான். அதனால தான் இந்த காஃபி கொடுக்குறேன். இல்லைனாலும் உனக்காக போட்டு கொடுக்க மாட்டேன். போனா போட்டும், உன்னை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமா இருக்கு, அதுக்கு தான் சரியா? பார்க்கவே பரிதாபமா இருக்கு. பையன் இன்னும் தலைவலி சரியாகல போல இருக்கே. என்னங்க காஃபி?
சரி.
ஒண்ணும் பெருசாலாம் இல்ல, சுக்கு மட்டும் தான் போட்டேன். அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்தேன்.
அதுக்கு எல்லாரும் காமிச்சாங்க தான், ஆனா எதுவும் என் மண்டையில ஏறல. நீ எனக்கு சொல்லக்கூடாது.
சரி சரிங்க, இப்படி மாத்தி மாத்தி thanks சாரின்னு சொல்லிட்டு இருந்தா எனக்கு டைம் ஆயிடும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன ஒரு மாதிரி கேரா இருக்கு.
ஏய், நீ எப்படியாவது இங்கிருந்து கிளம்பு. நீ போ.
இல்ல, எனக்கு தலை ரொம்ப சுத்துது. இப்ப நான் நடந்து விழுந்துருவேன். இருக்கு, நான் எப்படி போவேன்? இப்ப நீ என்னை விட்டா நான் விழுந்துருவேன். ஆ, விடாத.
நீ போ, வெளியில போகாத. பக்கத்துல வா.
நான் போறேன்.
உன்னால போக முடியாதுடி. என்னாலையும் உன்னை விட முடியாது. நான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு தலை சுத்துது. நான் வீட்டுக்கு போறேன். வீடு.
எனக்கு நீ முழுசா வேணும், ப்ளீஸ்.
எனக்கு மயக்கமா இருக்கு.
அதே மயக்கத்துல தான் நானும் இருக்கேன்டி.
ஆசைய காத்துல தூது விட்டு பாடிய பூவு தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு கோயில்.
இல்ல, நான் போறேன். என்ன விடு.
சாரிடி, I'm really sorry.